பொறுத்துக் கொள்ளுங்கள். ஆனா வார்த்தை தான் அதில வார்த்தை இருந்து அந்த வார்த்தை தேவனிடத்திலிருந்து அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது.
தேவனாய்.
இப்ப வார்த்தையை தேவனை பிரிக்க முடியாது. ஆகவேதான் நீங்க வார்த்தையை பேசுங்கள், தேவ வார்த்தையை பேசுங்கள். ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வருகிற பொழுது அவர் என்ன செய்வாரா? உங்களுக்கு எல்லாவற்றையும் போதிப்பார். அவர் போதித்து அவர் நினைப்பூட்டுவாரா. ஆமென். ஆமா, இயேசு கிறிஸ்து சொன்ன எல்லாவற்றையும் அவர் நினைப்பூட்டுவார், எல்லாவற்றையும் அவர் போதிப்பார். எனக்கு ஒன்றும் தெரியல சொன்னாலும் ஆவியானவரே போதித்து விடுவார். இயேசு சொன்ன எல்லாவற்றையும் நினைப்பூட்டுவார். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதிப்பார். ஆமென்.
ஆமென்.
எந்த ஒரு காரியத்தை குறித்தும் ஒருவேளை உங்களுக்கு சந்தேகம் இருந்தா கூட ஆவியானவரே எனக்கு போதிக்கப்பா. ஏன்னா அவர் போதிக்கிற ஆவியானவர். ஆமென்.
ஆமென்.
அவர் போதித்து விடுவார். இயேசு என்ன என்ன சொன்னாரோ அதெல்லாம் என்ன செய்வாரா? நினைப்பூட்டுவார், நினைப்பூட்டுவார். அது மாத்திரமல்ல, சத்திய ஆவியாகி அவர் வரும்போது உங்களை சகல சத்தியத்திற்குள்ள நடத்துவார். ஆமென். எத்தனை சத்தியத்துக்குள்ள நடத்துவாரு?
சகல சத்திய
சகல சத்தியத்திற்கு. நீங்கள் நானும் சகல சத்தியத்திற்குள் நடத்தப்படணும். ஏதோ ஒன்று ரெண்டு சத்தியத்தை மாத்திரம் அறிந்து கொண்டு அதுல மாற்றம் மாத்திரம் நம்ம நடந்து கொள்வது தேவன் சித்தம் அல்ல. சகல சத்தியத்திற்குள் நீங்கள் நான் நடந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே அதுக்கு நாங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. சத்திய ஆவியாக அவர் வரும் பொழுது சகல சத்தியத்திற்குள் நடத்துவார்.
சகல
அது மாத்திரமல்ல, வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு என்ன செய்வார்? அவர் அறிவிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
அறிவிப்பார்.
எனக்கு அன்பானவர்களே, வரப்போகிற காரியங்களையும் அறிவிப்பார், சகல சத்தியத்தையும் அறிவிப்பார். நீங்கள் நானும் சகல சத்தியத்தில் நடக்கணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, சகல சத்தியத்தில் நடப்பது மாத்திரமல்ல, தேவனால் உங்களுக்கு அருளப்பட்டவைகளை அவர் அறிய செய்வார். ஆமென். தேவனால் உங்களுக்கு அருளப்பட்டவைகள் என்ன செய்வார்?
அறி
அறிய செய்வார். யார் அறிய செய்வார்? பரிசுத்த ஆவியானவர்.
ஆவியார்.
அந்த தேவன் ஒவ்வொருவருக்கும் நன்மைகளை ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறாரு. அவர் அருளி இருக்கிறார். அவருடைய பார்வையில எல்லாம் என்ன இருக்குது? ஏற்கனவே என்னது என்னது எல்லாமே ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அதையெல்லாம் நாம் அறிந்து கொள்ள வேண்டுமானால் நமக்கு என்ன தேவை? தேவனுடைய ஆவி தேவை. பாருங்கள், மனுஷனில் உள்ள ஆவி மனுஷருக்குரியவைகளை அறிய செய்யும். மனுஷருக்குள்ள ஆவி மனுஷருக்குரியவைகளை அறிய செய்யும். தேவனுடைய ஆவிதான் தேவனுக்குரியவைகளை அறிய செய்யும். ஆமென்.
ஆமென்.
இப்ப தேவ